simma rasi அன்பர்கள், பொதுவாக சிம்மத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்லாம் எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அது ரொம்ப பர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் simma rasi அன்பர்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய சிஇஓ ஒரு பெரிய கன்சர்ன்ல இருக்காரு, அவர்கிட்ட பிஏவா இருக்கவர் simma rasi அன்பரா இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிஇஓ simma rasi அன்பர் இல்லை, அவர்கிட்ட இருக்க பிஏ வந்து simma rasi அன்பரா இருக்காரு. அப்ப அவர் ஒரு விஷயத்த ஒரு ஃபைலை மூவ் பண்றாரு, ஒரு ப்ராஜெக்டை டீல் பண்றாரு, டீல் பண்ணிட்டு அந்த ஒரு ஃபைலை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிஏ கிட்ட தானே கொடுப்பாங்க, கொடுத்துட்டு இருக்கேன் இதை நீ கொஞ்சம் ஒரு முறை வெரிஃபை பண்ணிட்டு நீ என்ன பண்ணு ப்ராசஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் அந்த ஃபைலை எடுத்து பாக்குறாரு அப்படின்னும் போது அதுல அங்க எங்கேயோ ஒரு சின்ன தப்பு அவர் பண்ணியிருப்பாரு. அது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு பெரிய தப்பா தெரியும். அதாவது எங்கேயோ ஒரு சின்ன தப்பு இருக்கிறது கூட இவருக்கு நல்ல ஜூம் அவுட் ஆகி தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட் இந்த simma rasi அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் இவங்க செய்யற மாதிரி மற்றவங்களால செய்ய முடியாது. இது கரெக்டா சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு ரசம் வைக்கிறேன் அப்படின்னா கூட நான் வைக்கிற மாதிரி எங்க வீட்டுல யாராலையுமே ரசம் வைக்க முடியாது அப்படின்னு சில லேடிஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டா செய்யக்கூடியவங்க இந்த simma rasi அன்பர்கள். எல்லாமே வந்து பாருங்க, எனக்கு என் கௌரவம் முக்கியம், என் குடும்ப கௌரவம் முக்கியம், சொசைட்டில நான் வந்து பாருங்க பெருமையா இருக்கணும், மரியாதையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. என்னைக்குமே என்னோட சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த simmam, மேஷம், துலாம் எல்லாம் அந்த கேடர்ல வந்துருவாங்க. சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டேன். வாழ்க்கையில நெளிவு சுழிவோட தான் வாழணும் அப்படின்னா அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். நான் எப்படி இருக்கிறனோ அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு நடிக்க தெரியாது. எதுவா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் டைரக்டா பேசுறது. இது வந்து பாருங்க பல இடத்துல நிறைய ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தொழில் ரீதியா, சொசைட்டி ரீதியா ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா குடும்பத்திலயும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. இது வந்து பாருங்க குடும்பத்திலயும் வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறது, நெளிவு சுழிவு வந்து விட்டு கொடுத்து போவாம, நெளிஞ்சு சுழிஞ்சு பேசாம, சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தானே இப்ப காலகட்டத்துல குழந்தைங்க கிட்ட எல்லாம் பேசணும். அப்படிலாம் பேச மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா, நாங்கெல்லாம் இப்படிதான் இருந்தோம், நீ இப்படி இரு, இருந்தா இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு நிறைய simma rasi அன்பர்கள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். இது வந்து பாருங்க இதுதான் உங்களோட பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட simma rasi அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா வந்து பாருங்க, உங்களுக்கு சனி பகவான், அதாவது மீனம் வந்து பாருங்க உங்களுக்கு 8ஆம் வீடு. அப்ப சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு போறார் அப்படின்னா என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனியா உங்களுக்கு சனி பகவான் வரப்போறாரு. பொதுவா இந்த அஷ்டமத்து சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க, இந்த சனி பகவான் அஷ்டமத்து சனியா வந்தாருன்னா நிறைய விஷயத்த டார்கெட் பண்ணுவார். ஒண்ணு, நம்மளோட வருமானம். முதல்ல அவர் கையை வைக்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட வருமானம். ஒரு மனுஷனுக்கு எந்த எந்த வந்து இன்லெட்ஸ் இருக்கோ வருமானத்துக்கு, அந்த இன்லெட்ஸ் எல்லாம் அடைச்சிட்டே வருவார். எந்த விதத்துல வருமானம் வருது அந்த வருமானத்தை ஃபர்ஸ்ட் வந்து அவர் அடைப்பார், ஃபர்ஸ்ட் வந்து கெடுப்பார். ரெண்டாவது குடும்பத்துல கை வைப்பார், குடும்பத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். தொழில் ரீதியா ஃபர்ஸ்ட் வருமானத்தை கை வைப்பார், ரெண்டாவது குடும்பத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதுல இவன் பாதி உடைவான்.
மூணாவது வந்து பாருங்க, சொசைட்டில மரியாதை, அவங்களுக்கு இருக்க சொல்வாக்கு செல்வாக்க வந்து கெடுப்பார். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் வந்து பாருங்க, தொழிலை கெடுப்பார். தொழில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு டவுன்ஃபாலை கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லலாம். தொழிலை கெடுப்பாரு. அஞ்சாவது ஆரோக்கியத்தை கெடுப்பார். ஒரு மனுஷனுக்கு இந்த 5 முக்கியமான விஷயம் தேவை. அஞ்சுத்தையும் கெடுக்கும் போது என்ன ஆவான் அந்த மனுஷன்? உடஞ்சி நொந்து போய் நூலாகி மூலையில உட்காருவான். இதை தான் சனி பகவான் செய்வாரு அஷ்டமத்து சனியில. பொதுவாக வந்து பாருங்க, அஷ்டமத்து சனி இது அத்தனையும் செய்யும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, மொதல் விஷயம் நம்மளோட செலவு. செலவு வந்து பாருங்க, வரவுக்கு மிஞ்சி செலவு செய்யாதீங்க. நம்மளுக்கு 100 ரூபாய் வருதுன்னா 100 ரூபாய்க்கும் பஜ்ஜி போண்டா வாங்கி சாப்பிடக்கூடாது. 100 ரூபாய் வருதுன்னா 10 ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி 90 ரூபாய் சேர்த்து வைக்கணும். இந்த காலகட்டம் சேமிப்பு அப்படின்றது இருக்காது, சேமிக்க நம்மளால முடியாது. அட்லீஸ்ட் 100 ரூபாய் வருதுன்னா அந்த 100 ரூபாய்க்குள்ள உங்க செலவை வச்சுக்கோங்க, கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி நிறைய சிம்மராசி அன்பர்கள் இப்ப வந்து பாருங்க, நாங்க பிசினஸ் வந்து புதுசா எஸ்டாப்ளிஷ் பண்ணலான் இருக்கோம், பிசினஸ் டெவலப் பண்ணலான் இருக்கோம், பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கோம், கடன் வாங்கலான் இருக்கோம். நோ, அதுக்கு வந்து சாலிடா சொல்லணும் அப்படின்னா நோ. எப்படி அப்படின்னா, அந்த மாதிரி பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த பிசினஸ் பெருசா ஓடாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடனை கட்ட முடியாம தவிப்போம். இதை வந்து பாருங்க, கம்பர் வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணத்துல அழகா சொல்லியிருப்பாரு அந்த ராவணனோட மனநிலைமையை பத்தி. அதாவது ராவணனும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் போர் புரிவாங்க. அப்ப ராவணன் வந்து பாத்தீங்கன்னா ஆயுதம் இல்லாம நிப்பான். அப்ப ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொல்லுவாரு, இன்று போய் நாளை வா அப்படிம்பாரு. அப்ப ராவணன் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுச்சான். எப்படி அப்படின்னு சொல்லியிருப்பாரு கம்பர் அப்படின்னா, கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக இந்த கடன் வாங்கினவங்களோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்றது இந்த ஒத்த வார்த்தையில புரிக்கலாம். இப்பெல்லாம் வந்து பாருங்க புரிஞ்சுக்கலாம். இப்பெல்லாம் நம்ம வந்து ரொம்ப சாதாரணமா கடன் வாங்குறோம். பலாயிரம் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காமலாம் நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஆனா அதெல்லாம் மேட்ரு இல்ல. நம்ம எல்லாம் சில ஆயிரம் வாங்கினாலே கொடுக்க முடியும்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா அவன் கேட்கிற கேள்வி, நம்ம வந்து படுற அசிங்கம் நம்மளுக்கு தான் தெரியும். ஆக கடன் வாங்காதீங்க, பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது செய்யாதீங்க. தொழிலை நான் முன்னேற்றி கொண்டு போகணும், நான் வந்து simmam, நான் எக்ஸ்ட்ராடினரி ஒரு இன்டெலிஜென்ட், அஃப்கோர்ஸ் simmam எக்ஸ்ட்ராடினரி ஆளுமை உண்டு, இன்டெலிஜென்ஸ் உண்டு, எல்லாமே உண்டு. ஆனா நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா இல்லை, ஆக செய்ய வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, இவ்வளோ நாள் உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்பா சொன்னா சரி, அம்மா சொன்னா சரி அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க இருந்த பிள்ளைங்கள நீ என்னத்த பண்ணி கிழிச்ச அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. அப்ப நான் வந்து எவ்வளவு உங்களுக்கு செஞ்சிருக்கேன் ஆ ஊ அப்படிலாம் பண்ணக்கூடாது. அந்த வார்த்தையே வாங்காத மாதிரி நடந்துக்கோங்க. பசங்க ஏதாவது காம்ப்ளிகேஷன் பண்றாங்களா, பிரச்சனை பண்றாங்களா, நீங்க simma rasi ஜென்னா அவங்க அம்மா கிட்ட விட்டுருங்க. நீங்க simma rasi லேடியா அவங்க அப்பா கிட்ட எங்க நீங்க பாத்துக்கோங்க, பிள்ளைங்க இப்படி பண்றாங்க நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி விடுங்க. இல்லைன்னா பசங்க கிட்ட இருந்து மரியாதை அப்படின்றத நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. உங்க கைக்குள்ள நேத்து வரைக்கும் இருந்த பசங்களா இருப்பாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு 2 ரக்கம் முளைச்சிருக்கோ, உயர பறப்பாங்க. அதனால பசங்க கிட்ட இருந்து மரியாதை எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி பசங்களை பெருசா கண்டிஷன் பண்ற அப்படின்ற இதுக்கு இறங்கிக்காதீங்க. இது இப்படி அப்படியே நீங்க அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் என்ன சொல்லுங்க, இந்த விஷயம் இப்படி செஞ்சா உனக்கு நல்லா இருக்குமா, அதுக்கும் மேல உனக்கு தெரியாதா, இபிகோ செக்ஷன், இந்த செக்ஷன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வடிவேலு சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு தெரியாத செக்ஷனா அப்படின்ற மாதிரி உனக்கு தெரியாத ஒரு புத்திசாலித்தனமா அப்படி நாசுக்கா பழக கத்துக்கோங்க. நீங்க வந்து பாருங்க, கொஞ்சம் நடிக்க கத்துக்கோங்க இந்த 2.5 வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நான் வந்து தொழில் செய்யறேங்க. தொழில் செய்யற இடத்துல என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரலாம்? நான் ஒரு இடத்துல வேலை செய்யறேன் அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட ஹையர் அஃபிஷியல்ஸ், இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு ஹையர் அஃபிஷியல் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல நட்பா இருந்திருக்கும், திடீர்னு அவங்க மாறி இருப்பாங்க. இல்ல அதே ஹையர் அஃபிஷியல் என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நல்லா இருந்தாங்க, இன்னைக்கு உங்களுக்கு திடீர்னு என்னாச்சு அப்படின்ற மாதிரி அவங்க பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த 2 வருஷமா அவங்க உங்களை டார்கெட் பண்ணுவாங்க. ஒண்ணு அது நடக்கும். இல்ல உங்க கூட 10 வருஷமா ஃப்ரெண்டா இருப்பாங்க, உங்க கூடவே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆயிருக்குமோ ஏதோ தெரியல, ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதை அவங்களே எக்ஸாக்ரேட் பண்ணி உங்களை டார்கெட் பண்ண ஆரம்பிப்பாங்க. எப்படி டார்கெட் பண்ண ஆரம்பிப்பாங்க? நேர்ல நல்லா பேசுவாங்க, பின்னாடி வந்து ட்ராப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கும். நீங்க ஒரு கம்பெனி வச்சு நடத்துவீங்க, உங்க கீழே வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க, இது செய்யாத, இது தப்பு அப்படின்னு சொல்லுவீங்க. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, பெரிய லெவல்ல ஸ்ட்ரைக் பண்ணி யூனியன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடக்க பார்ப்பாங்க. ஆக தொழில இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பண ரீதியா, குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா, சொசைட்டில நீங்க இவ்வளோன்னு தப்பு செஞ்சிருப்பீங்க, அதை எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு எல்லாம் கண்ணு மூக்கு காது வாயில வச்சு ஒரு பெரிய சினாரியோ கிரியேட் பண்ணி நீங்க பெரிய வில்லன் ரேஞ்சுக்கு, வில்லி ரேஞ்சுக்கு உங்களை வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் தப்பே செய்யலைங்க, தப்பே செய்யலனாலும் அவ பேர் அவமான அசிங்கம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப என்னதான் பண்றது? ஒண்ணுமே இல்லை. அமைதியா, நிதானமா, பொறுமையா, இறை நினைப்போட, இறை உணர்வோட, ஒரு இறை வழிபாடோட இதுவும் கடந்து போகும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா சிம்மத்துக்கு பிரச்சனை கிடையாது. சரிங்களா? சொசைட்டி ரீதியா. அதுக்கு அடுத்து கடைசி டார்கெட் என்ன சனி பகவான் அப்படின்னா உங்களோட ஆரோக்கியம். நீங்க அமைதியாவே இருந்தீங்கன்னா சனி பகவானால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆரோக்கியத்தை டார்கெட் பண்ணுவார். அப்ப சாப்பாடு, நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க, நேரத்துக்கு சாப்பிட்டுக்கோங்க. பெரும்பாலும் ஹோட்டல் ஃபுட் அப்படின்றது எடுக்க வேண்டாம், சரிங்களா? அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி சனி பகவான் அப்படின்னாலே எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆக எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வராத மாதிரி கொஞ்சம் சூரிய வெயில், சூரிய ஒளி அப்படின்றது உடம்பு பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா கால்சியம் ரிச் ஃபுட் எடுக்கணும், சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு எடுத்துக்கோங்க. பிரயாணம், பயணம், பயணத்தில் கவனம் அப்படின்றது வேணும். வெளியே எங்கன்னா போறீங்க அப்படின்னா நம்ம வந்து சுவாமி கும்பிட்டுட்டு போகணும். நம்ம இன்னும் நல்லா தேமேன்னு ஓரமா போயிருப்போம், ஏதோ ஒரு புள்ள அது வந்து அப்பதான் வண்டி ஓட்ட கத்துட்டு இருக்கோம், நேரா வந்து நம்ம மேல இடிச்சு நம்மளை வந்து காலை வந்து ராடு வர பண்ற மாதிரி, ராடு வைக்கிற மாதிரி வச்சிடும். இல்ல 10 நாள் நம்மள முடக்கிடும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அஷ்டம சனியினால. சனியினோட பார்வை 2ஆம் பாவம், அதனால குடும்பத்துல நான் சொன்ன பத்திங்களா அந்த பஞ்சாயத்து. சனியினோட பார்வை 5ஆம் பாவம், அதாவது சனியினோட பார்வை 2ஆம் பாவம்னா நீங்க உங்க ஒய்ஃப், ஃபேமிலி எல்லாம் அப்பா அம்மா எல்லாருமே விரோதி ஆகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அது ஃபீல் மட்டும் இல்லை, அது உண்மையும், அந்த இம்பாக்ட் வரும். சனியினோட பார்வை 5ஆம் பாவம், பசங்க ரீதியா அவமானம், நல்ல குடும்பத்துல நல்லா வளர்த்தவங்க, நல்ல ஓஹோன்னு வளர்த்தோம், எங்களுக்கு எந்த விதத்துலயுமே ஒரு ஈடு இல்லாத எந்த விதத்துலயுமே அப்படின்றது வந்து பாருங்க, இங்க நாங்க ஜாதி மதம் வசதி வாய்ப்பே சொல்லலை. இது எதுல சொல்றோம் அப்படின்னா குடும்ப குணாதிசயமே வந்து மேட்ச் ஆகலைங்க, அவங்க வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி மற்ற குடும்பத்தை கெடுக்கிற தொழில் செய்யறாங்க. அந்த மாதிரி தொழில் செய்யற பிள்ளைங்க அந்த குடும்பத்தோட ஒரு சவகாசம் வச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிடலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். சனியினோட பார்வை 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆக இந்த அஷ்டமத்து சனி இவ்வளவு விஷயத்த செய்வார். குரு பகவான் 11ஆம் பாவம், அவர் கொஞ்சம் நிறைய நல்லது செய்வார், கவலைப்பட வேண்டாம், அவரோட இம்பாக்ட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா 7 and 1, 7 and 1 அப்படின்றது ராகுவும் குடும்பத்துல கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துவார். கேது நம்ம மனசை வந்து தின்னுவார், மனசை வந்து என்ன பண்ணுவார், ஒரு குழப்பம், ஒரு பயம், ஒரு இனம் புரியாத ஒரு நடுக்கம், இதெல்லாம் வந்து கேது ஏற்படுத்துவார். விட்டேத்தியான ஃபீலிங்ஸ் இத்தனையும் ஏற்படுத்துவார். ஆக அஷ்டமத்து சனி சிம்மத்துக்கு வந்து பாருங்க ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே simmam ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தங்கம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உரசி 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 பார்ப்பாங்க, இது தங்கம் தானா தங்கம் தானா தங்கம் தானா. தகரம் இருந்தா யாரும் உரசி பார்க்க மாட்டாங்க. ஆக simmam நம்ம தங்கம், அதனால சனி பகவான் உரசுறாரு. எவ்வளவு உரசமோ உரசட்டோம், உரசிட்டு நம்ம தங்கம் தான் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அமைதியா நிதானமா இறை வழிபாடோட இருக்கிறீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷமும் சுலபமா கடந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம வந்து பாருங்க வழிபாடு அப்படின்னு சொல்லதான் செய்வோம். அந்த விதத்துல சிம்மராசி அன்பர்கள் இந்த 2.5 வருஷமும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியினோட தகப்பனார் தசரத மன்னர் இருக்காரு. அந்த தசரத மன்னர் இருந்தாரு பாத்தீங்களா, அவர் வந்து பாருங்க ஒரு சனி பகவானோட ஸ்தோத்திரம் எழுதியிருப்பாரு, நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்றது. அந்த நீல் சனி ஸ்தோத்திரத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷம் ரொம்ப எளிமையா கடக்கலாம். வாழ்த்துக்கள்.